என்கிறார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு பிள்ளை பிறந்த நாளை கொண்டாடாமல் யாரோ எவரோ யார் வீட்டுக்கோ சென்ற நாளை பிறந்த நாளை என்று ஒரு கொண்டாடு நாள் எவ்வளவு முட்டாள்தனமோ அவ்வளவு முட்டாள்தனமானது ஜூலை பதினெட்டு என்ற நாளை கொண்டாடுவது இந்த நாள் நவம்பர் ஒன்னு என்று இந்த பிறப்பதற்கு இந்த நாள் மூல காரணம் வடக்கல்லை தெருக்கல்லை போராளிகள் ஒரு நீண்ட நெடிய போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தொடங்கிய ஒரு போராட்டம் ஐம்பத்தாறில் முடிகிறது ஒரு பள்ளி கல்லூரி விழாவிலே எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் எழுத்தாளர் அவர்கள் கேட்கிறார்கள் இடத்திலே தமிழ்நாடு என்று பெயர்வதற்கு காரணம் கொள் யாராவது கூறுங்கள் என்கிறார் தமிழ்நாடு என்ற பெயர் எப்பொழுது வந்தது யாரால் வந்தது எதற்காக சூட்டப்பட்டது அதன் வரலாறு அறியுமா என்று மாணவரிடத்திலே கேட்கிறார் மாணவர் ஒருவதும் பதில் சொல்ல தயாராக இல்லை அவர்களுக்கு தெரியவில்லை பிறகு பேராசிரியர் இடத்தில் கேட்கிறார் உங்களுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை பிறகு அவர் சொல்லுகிறார் எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணா நோன்பு உண்ணா நிலை இருந்து மரணத்தை இந்த மாபெரும் நாளை ஒருவன் தமிழ்நாடு நாள் என்று ஆக்கியது நாடார் தான் இந்த வரலாற்றை திராவிடம் மறைத்தது இந்த வரலாற்றை இந்திய தேசியம் அழித்தது அழிப்புக்கும் மறைப்புக்கும் இடையில்தான் தமிழ் பிள்ளைகள் நாங்கள் தொடங்கி இருக்கிறோம் வரலாற்றை மறந்த இனம் ஒருபோதும் வரலாற்று எழுத்துக் கொள்ளாதது புரட்சி அம்பேத்கர் இந்த நவம்பர் ஒன்னு என்ற தினத்தை தமிழர்கள் நாம் கொண்டாட வேண்டும் இதுதான் நமக்கான பிறந்த நாள் இதுதான் நமக்கான பண்டிகை ஆக சிறந்த நாள் இந்த நாளை விட்டு விட்டு திராவிடன் இந்த நாளை கொண்டாடுகிறான் பாருங்கள் பக்கத்து மாநிலம் கேரளா இந்த நாளை கொண்டாடுகிறான் அவன் கேரளா பிறந்த நாளை என்று அதே நாளில் உருவாக்கப்பட்ட அனைத்து மாநிலங்களும் இந்த நாளை தான் கொண்டாடுகிறது எப்படி வரலாற்று மடைமாற்றம் செய்கிறான் காரணம் என்ன தமிழர்கள் படிக்க மாட்டார்கள் தமிழர்

இந்த தமிழ்நாடு வீதி எங்கும் அண்ணன் சீமான் பறக்க விட்டு அரசு விழாவா கொண்டாடக்கூடிய ஒரு நாள் உருவாகும் அந்த நாளுக்காக நாங்கள் காத்து கிடக்கிறோம் ஒரு பிரதமர் பேசுகிறார் தமிழ்நாட்டில் பீகாரிகள் பாதிக்கப்படுகிறார்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் இப்படி ஒரு வார்த்தையை எந்த மாநிலத்து மக்கள் மீது இந்த சுமத்தி சுமத்திவிட்டு நரேந்திர மோடி வர முடியாது காரணம் இங்க என்ன ஈன பிறவிடா தமிழன் எவ்வளவு அடித்தாலும் எவ்வளவு பேசினாலும் எவ்வளவு கேவலமா துப்பினாலும் இவன் இவன் செருப்பால் அடித்தால் கூட கைய ஓங்க நீங்களாலும் போகக்கூடிய சமுதாயமா சமூகம் மாறிட்ட உனக்கு தான் உன்னோட மரபணுக்களை தான் அண்ணன் சீமான் இந்த முன்னோர்கள் கதையை சொல்லி சொல்லி உன்னோட மரபணுக்கள் ஆரணிய டிஎன்ஏ மாத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு தெற்கல்ல போராட்டத்துல போராடின போராளிகளை பாருங்க ஐயா மாப்போசியில இருந்து குஞ்ச நாடால அவர் நம்ம மணில இருந்து காமு சரிஃப்ல இருந்து இவங்க தான் போராடினாங்க யாருமே போராடல எந்த தமிழ்நாட்டின் சிக்கலுக்கு வடக்கல்ல போராட்டமோ இந்திய போராட்டமோ அடிமை இந்தியாவில் ஆங்கில எதிராக போராட்டமோ எந்த திராவிடம் திராவிட ஒருத்தான் ஒரு திராவிடன் பெரியார் ரெண்டு பேர் எலும்பு கூட தோண்ட வேண்டிய கடமை நாம் தமிழர் பிள்ளைகள் இருக்கு ஒண்ணு பழனி பாபா எலும்பு கூட தோண்டி அவனுக்கு நன்றி செலுத்துவது இன்னொன்னு இந்த ராமசாமி எலும்பு கூட தோண்டி எடுத்து அவனை செருப்பால அடிக்கிறது ரெண்டு கடமை இருக்கு அதுக்காக நிக்கிறாங்க ஒரு இடத்துல ஒரு இடத்துல தமிழன மதிப்பா பேசின ஒரு இடம் பெரியார் பேசினான் சொல்லு பாப்பா ஒருத்தன் மான தமிழன் சொல்ல இந்த இடத்துல பெரியார் தமிழனையும் தமிழை மதிப்பா அந்த ஈனப்பையை எழுபத்தாறு வயசுல பத்தொன்பது இருபது வயசு பெண்ணை கேட்குறான் அவன் சோக்காலி அவனுக்கு எப்படி என் நிலத்தையும் அருமையை பற்றி தெரியும் இங்க எல்லா சிக்கலும் மாறி கிடக்குது கல்வியில் மாற்றம் என்றும் தொழிலில் மாற்றம் என்றும் தற்சார்பு பொருளாதாரம் மருத்துவம் சுகாதாரம் அடிப்படை கட்டமைப்பு எல்லாவற்றிலும் ஒரு தலையில் மாற்றம் தேவைப்படுது அண்ணன் சொல்கிறார் இல்லையா இல்லை என்னோட பழைய கட்டிடத்துக்கு வெள்ளையாடிக்க வந்தவன் வெள்ளையாடி அந்த கட்டடத்தை முற்றுமுழுமாக இடித்து தகர்த்த புதிய கட்டடத்தை எழுப்ப அந்த புரட்சியாளர்கள் நாங்கள் வரலாற்றை எங்கள் வரலாற்றை நாங்கள் எழுதுவோம் அது நவம்பர் ஒன்னிலிருந்து நாங்கள் எழுதுவோம் எங்க வரலாறு எப்படி மாத்தி வச்சிருக்கிற இங்க எல்லா தொடக்கம் திராவிடம் தமிழன் அழிமான அதுல தான் தொடங்குது அந்த புள்ளி அழிச்சா தமிழ தன்னால இப்ப ஒண்ணு இல்ல ரோஜா செடி இருக்கு நீங்க அதுக்கு உரம்போட தேவையில்ல சுத்தி உள்ள களைகளை அப்புறப்படுத்தினால ரோஜா செடி தன்னால வரும் அதான் நேச்சுரல் சயின்ஸ் நேச்சுரபதி

தமிழர்களுக்கு வந்துவிட கூடாது என்பதற்காக ஒரு தெலுங்கருக்கு போகணுங்கிறதுக்காக வீரபாண்டி கட்டபொம்மனுக்கு அந்த அந்த அத்தனை சிறப்பு நீங்க சேர்க்கிறீங்கன்னா பசுமணி முத்துராமணிக்கு தவிர பேசுறாரு வந்தான் அவன் தூக்கிட்டு போயிட்டான் திராவிடம் தேசியம் தேசியம் தெய்வம் இரண்டு கண்ணுகள் பேசிட்டாரு அழிச்சான் தமிழர்களையும் தமிழர் வாழ்வியலையும் வரலாற்றை மீட்க வேண்டிய கடமை தேவை இருக்கிறது நாம் தமிழர் ஆட்சி அதிகாரத்தில் நாம் அமர்வோம் இந்த நவம்பர் ஒன்னா இந்த நவம்பர் ஒன்னில் அதை நாம் உறுதிமொழியாக ஏற்போம் உலகமெல்லாம் எல்லாம் வாழக்கூடிய தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டில் வாழக்கூடியவர்களுக்கும் தமிழர்களுக்கும் நவம்பர் ஒன்னு தமிழ்நாட்டு நாள் வாழ்த்து கூறி விடைபெறுகிற நன்றி வணக்கம் நாம் தமிழர் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க